ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான பரிசுத்த சகோதர சகோதரிகளே, பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் தூயாவியானவராலும் உங்கள் யாவருக்கும் இந்த காலை வேளையில் சமாதானமும் கிருபையும் உண்டாவதாக என்று வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். பலனடைந்து எழும்புவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து, காத்திருந்து பலனடைய வேண்டும். காத்திருப்பது என்றால் தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளருவது என்பதை நான் உங்களுக்கு தொடர்ச்சியாய் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பிலிப்பியருக்கு நிருபத்திலிருந்து நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். பவுலப்போஸ்தலனுடைய வாழ்விலிருந்து கிறிஸ்துவை அறிவதற்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு காரியங்களும் நம்மை ஆச்சரியத்துக்குள்ளாக அற்புதமான வழிகளிலே நம்மை திசை திருப்பி நடத்துகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் அறிகிற அறிவு பவுலப்போஸ்தலனிடத்தில் வருகிறது. ஒரு நாளில் ஒரு சூழ்நிலையில் மற்றவர்களை காயப்படுத்துவதற்கும் கொலை செய்வதற்கும் வைராக்கியமாயிருந்த பவுல் இப்போ கிறிஸ்துவுக்காக தன்னை மரிப்பதற்கும் மரணத்துக்கு உள்ளாகக்கூடிய அந்த மரணத்துக்கு ஒப்பான மரணத்துக்கு தான் தகுதியாக வேண்டும் என்பதாக தன்னை குறித்து சொல்லுகிறதையும், அதற்காக இப்படி நான் அதை அடைந்து கொள்ளுவதற்கு, அந்த மரணத்துக்கு பின்னால் இருக்கிற உயிர்த்தெழுதலை நான் அடைந்து கொள்ளுவதற்கு எனக்கு லாபமானவைகளை நஷ்டம் என்று விட்டேன், அதோடு நான் விடவில்லை, குப்பை என்று எண்ணுகிறேன். எதை குப்பை என்று எண்ணினார் என்று கொஞ்சம் எண்ணி பார்த்தோன்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எல்லாவற்றையும் குப்பை என்று எண்ணினேன். மரிப்பது கிறிஸ்துவுக்காக, பாடுபடுவது கிறிஸ்துவுக்காக, நிந்தை சகிப்பது கிறிஸ்துவுக்காக. அதை மேன்மை என்று எண்ணும்போதுதான் மீதமுள்ள எல்லாம் பவுல் அப்போஸ்தலருடைய வாழ்க்கை கண்களுக்கு முன்பாய் குப்பை என்று எண்ணக்கூடியதாய் மாறினது. தேவ பிள்ளைகளே, ஊழியக்காரர்களே, பரிசுத்தவான்களே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே, விசுவாசிகளே, இந்த காலை வேளையில் பரிசுத்த தேவன் உங்களோடும் என்னோடும் இடைபடுகிறதை திட்டமும் தெளிவுமாய் தீர்க்க தரிசனமாய் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நாம் குப்பை என்று எண்ணப்படுவதற்கு நாம் ஒரு நாளும் நம்மை விட்டு கொடுக்கிற நிலைமைக்கு இன்று வரைக்கும் வரவில்லை. நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? நாம் யார்? மண். இதுதான் வேதம் நமக்கு கொடுக்குற பேர். நான் மண்ணென்று அவர் நினைவு கூறுகிறார். அவர் நினைவு கூறுகிறாருங்க. நம்மால் எதையும் செய்ய முடியாதவர்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் அவரை அறியும் போது மண்ணான இந்த சரீரத்துக்குள்ளே, மண் பாண்டங்களான நமக்குள்ளே மகிமையான தேவனுடைய ஆவியை அவர் வைத்து அவருடைய வாசஸ்தலமாக நம்மை மாற்றுகிறார். அதற்காகத்தான் அவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், முன்குறித்திருக்கிறார் என கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, பவுலப்போஸ்தலன் நான் குப்பை என்று எண்ணுகிறேன், என்னுடைய எல்லா மேன்மைகளையும் நான் குப்பை என்று எண்ணுகிறேன். ஏனென்றால் கீழே எழுதுறாரு, நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாதபடி. நான் எல்லா கிருபையும் எனக்கு கிடைச்சிருச்சு, எல்லா வரமும் கிடைச்சிருச்சு, எல்லா வெளிப்பாடும் எனக்கு கிடைச்சிருது, எல்லா தீர்க்க தரிசன வரமும் எனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் மேன்மை பாராட்டுவதற்கு அங்கே இல்லை. மாறாக முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாதபடி அடைந்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன்.
நான் அவரை அறிகிற அறிவை நான் அடைந்து கொள்ளுவதற்கு, அந்த அறிவின் மேன்மையை நான் சுதந்தரித்து கொள்ளுவதற்கு, அந்த அறிவினாலே நான் என்னை நான் தேறினவன் என்று மாற்றப்படுவதற்கு தொடருகிற ஒரு அனுபவம், கண்டினியூவேஷன். தொடர்ச்சியாய் நான் ஆண்டவரை அறிய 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 என்னுடைய காரியங்களெல்லாம் அவரை போல மாறும், அவருக்காக மாறும். அவரோடு சேர்ந்து பிதாவின் சித்தம் செய்வதற்கு நம்மை தத்தம் செய்ய வைக்கும். என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மறந்து போகாதிருங்கள். அவரை அறிவது என்பது அவரை நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே, நம்முடைய நரம்புகளுக்குள்ளே, எலும்புகளுக்குள்ளே, சரீரத்துக்குள்ளே அவருடைய உயிர்த்தெழுதலின் தன்மையை உண்டாக்கும்படிக்கு, கொண்டு வரும்படிக்கு நம்மை பூரணமாய் அர்ப்பணிப்பது தான். அதான் சொல்றார், குப்பை என்று எண்ணுகிறேன். I am nothing, I am a waste one, I am the dust. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், யாராவது நம்ம பார்த்து ஏதாவது கொஞ்சம் மரியாதை குறைவாக பேசினா நமக்கு எவ்வளவு ஆத்திரம், எவ்வளவு கோபம், எவ்வளவு எரிச்சல். நான் யார் தெரியுமா, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஒன்றுமே பண்ண முடியாதுங்க நம்மளால். கிறிஸ்துவை அறிகிற அறிவு உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் வந்தால் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறது தான் ரியல். அதுதான் ஒரிஜினலாக கிறிஸ்துவை அறிந்திருக்கிற அறிவு. அதுதான் குப்பை என்று எண்ணப்படுகிற இதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கிற ஒரு அனுபவம் இன்னைக்கு இருக்கா பாருங்க கொஞ்சம். நம்ம இயேசுவை அறிந்திருக்கிறோமா? தேவனை அறிந்திருக்கிறோமா? பிதாவை அறிந்திருக்கிறோமா? அவருக்காக குப்பை என்று எண்ணப்படுவதற்கு நான் துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும், எல்லாரும் மிதிக்கிற மிதியடியை போல காணப்பட்டாலும், இயேசுவுக்குள் நான் இருக்கிறவன் இருக்கிறவள் என்று காணப்படுவதற்கு எவ்வளவு பிரயாசப்படுகிறோம். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்மை அறிகிற அறிவுக்காக பவுலப்போஸ்தலருடைய வாழ்க்கையில் எல்லா மேன்மையையும் விட்டேன் என்று மாத்திரமல்ல, குப்பை என்று எண்ணுகிறேன் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, நான் அடைந்து கொண்டேன், பெற்றுக்கொண்டேன், எனக்கு வரம் இருக்குது, எனக்கு கிருபை இருக்குது, எனக்கு ஞானம் இருக்குது, எனக்கு அது இருக்குது, இது இருக்குன்னு அவர் ஒன்றும் சொல்லலப்பா.
மேன்மை பாராட்டணும்னா என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தே மேன்மை பாராட்டுவேன் என்று சொன்னார். அல்லேலூயா. ஷகர தரில மக்கதோ ரகா பதா தரித உகடலா துருபி ரித்சு வேதர கமதுரி அங்கலரபா. எங்களுக்குள்ள அப்படிப்பட்ட சிந்தையை தாங்க ஆண்டவரே. மேன்மை பாராட்டணும்னா உம்மை குறித்தே மேன்மை பாராட்ட, உம்மை அறிந்திருக்கிற அறிவை குறித்து மேன்மை பாராட்ட, உம்முடைய பாடுகளில் எனக்கும் பங்குண்டு என்று சொல்லி மேன்மை பாராட்ட, உம்முடைய ஆண்டவரே சித்தத்தை, பிதாவின் திட்டத்தை நீர் நிறைவேற்றினது போல் நாங்கள் நிறைவேற்றுவதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து மேன்மை பாராட்ட கிருபை தாரும். இந்த கால வேளையில் தம்முடைய வல்லமையினாலே தேவனைப் போல நாங்கள், பவுலப்போஸ்தலனைப் போல நாங்கள், நீர் அடிமையின் ரூபமாய் உம்மை ஒப்பு கொடுத்தது போல நாங்களும் ஆண்டவரை உம்மை அறிகிற அறிவுக்காக பவுலப்போஸ்தலன் தன்னை தன்னுடையவைகளை நஷ்டமும் குப்பையும் என்று எண்ணினது போல எண்ணிக்கொண்டு உம்மை பின்பற்றுவதற்கு எங்களுக்கு வருகிற பாடுகளை குறித்து நாங்கள் பயப்படாமல் பரலோகத்தில் இருக்கிற மேன்மைகளை குறித்து நாங்கள் தைரியமாய் புறப்படுவதற்கு செயல்படுவதற்கு கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. God bless you. Amen.